இன்றைக்கும் மழை வந்து தொலை மாட்டுது. கடைக்கு போயிட்டு வாடா. அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம சொந்தங்கள்லாம் எப்படி இருக்கீங்க? நம்ம சொந்தங்கள்லாம் சாப்பிட்டாச்சா? இன்றைக்கி வந்து நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி வந்து துளசி ரொம்ப நாளைக்கு அப்புறம் இன்றைக்கி தான் துளசி அறுவடை. பிரபாவும் சக்திவேலும் தான் அந்த கொல்லையில் துளசி அறுத்துட்ருக்காங்க. அன்றைக்கி தம்பியும் தம்பி பொண்டாட்டியும் தான் போயிருக்கிறாங்க. நான் போகல, உங்களுக்கே தெரியும் எனக்கு ஒரு வாரமாக உடம்பு முடியல, அதனால நான் போகல. இப்போ தான் வெந்நீர் வச்சு குளித்தேன். அப்புறம் இங்கே வந்து துளசி வந்து அங்கே அறுத்து கொண்டாந்து இப்போ தான் ஒரு மூட்டை போட்டுட்டு போனோம். அதில் கொஞ்சம் சரி கட்டி வைக்கும், நம்மளால முடிஞ்சது கட்டி வைக்கும் அப்படின்ட்டு நான் வந்து துளசியெல்லாம் கட்டிகிட்ருக்கேன். இன்னும் கொஞ்சமாக இருக்குது, கட்டி முடிச்சாச்சு. வீட்டில் இருந்துட்டு சரி இந்த வேலையாவது செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்ட்டு. துளசி வந்து இதான் மொதயிட்டு துளசி. நம்ம கன்று வச்சோம் இல்லையா முன்னாடி, துளசி கன்று வச்சோம்ல, அந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. அது கன்று வச்சு அந்த கண்ணோட துளசி தான் இது, மொதல் துளசி தான் இது. அதுக்கே பூ வந்துச்சு அதுக்குள்ளே. ஆனால் மொதல் துளசியாக இருக்கிறதும் பாருங்கள், துளசி வந்து நல்லா தழையாக இருக்குது. முன்னாடிலாம் கழி கழியாக இருக்கும்ல, நல்லா தழையாக இருக்குது, பெருசாக கனமாக இருக்குது. தழை நல்லா போத்தாக இருக்குது, சூப்பராக இருக்கும். மாலை கட்டுறதுக்கோ பூ கட்டுறதுக்கோ ஈஸியாக இருக்கும் துளசி. நாளைக்கு சனிக்கிழமை, அதனால துளசி நல்லா ரேட்டு போகும். ஒரு ஒரு கட்டு பெருசாக இருக்குது, ஒரு ஒரு கட்டு சின்னதாக இருக்குது.
என்ன செய்யுது?
எங்க அவன் நிக்கி
ஒரு பொழப்ப விட்டு விட்டு விட்டுருது.
நிக்கி எங்க
அங்கதான் இருக்கான்.
ஒன்று விடலையே.
போகலாம் சொல்லிச்சு. இதுக்கு மேல மானம் வர எப்படி இருக்கு? என்ன செய்யறது?
அதான் நானும் மலைச்சிட்டு உக்காந்துட்டேன்.
மலைச்சா மலைப்பா இருக்கு போ. ஏது வாழ்வாங்க?
அங்கே மல்லிகை வீட்டில்
எப்ப எடுத்துட்டு வந்து?
இன்னைக்கு தான் எடுத்து நாலு முறுக்கு அது எல்லாம். அப்பா கை கால்லாம் ரொம்ப வலிக்குது. கை கால்லாம் ரொம்ப மோசமாக போயிடுச்சு. கையெல்லாம் இதுக்கு தாண்ட வேலையே செய்யலை. ரத்த ஓட்டம் போகிறதே நின்றுச்சுன்னு நினைக்கிறேன். என்ன பிரச்சனைனே தெரியல. யார் வச்ச சூனியமோ வேலை செய்து இப்போ தான். வச்சவங்க நல்லா இருந்துட்டு போட்டோம், அவங்களும் ஒரு நாளைக்கு மண்ணா நாசமாக போயிடுவாங்க.
சூப்பா எப்படியோ துளசி கட்டியாச்சு நண்பர்கள். இன்னும் துளசி தழைலாம் அறுத்துட்டு இன்னும் வரல. பூவும் பறிக்கிறாங்களாடி?
ம்.
பூமா பறிக்கிறாங்க?
ம். நான் இப்போ இன்னும் வரலையான்னு ஃபோன் அடித்தேன்.
ஆ.
தழைலாம் அறுத்து எடுத்து அடிக்காச்சு, பூ ஒடிச்சிட்டு இருக்கோம். ஏன் வெறும் உண்டாதான் இருக்கு?
உண்டியா?
வெறும் உண்டாதான் இருக்கு.
அது அப்புறம் என்ன, அப்புறம் காலையிலேருந்து சாப்பிட்டு ஆக்குனது தானே. 3 நிமிஷம் வந்துச்சாடா? எத்தனை?
3:38.
சரி ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர்.
இது ஏது?
ஆ.
இந்த தழை எது?
மா, எப்படியும் இந்த வேலையும் செய்ய.
அங்கேருந்து கொண்டாந்து போட்டது. சரி ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் V. Ajay Son of vanitha YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உடம்பு சரியில்லாததால தான் லாங் வீடியோவே எடுக்க முடியல, டைமே கிடைக்க மாட்டேங்குது. விவசாய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. Okay bye.